வணக்கம் அன்பர்களே, எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற இறைவனிடம் வேண்டுகிறோம். நீ பார்த்துட்டு இருக்க சேலைகள் பிக் பார்டர் செட்டிநாடு காட்டன் சாரீகள் சேலைகள். இதிலே வந்துட்டு உங்களுக்கு பேக் பின்னாடி வரதெல்லாம் வந்துட்டு பிளெயின் பார்டர், குட்டியாக சின்னதாக, அதாவது ஃபுல் சாரியுமே பிளெயினாக வரும். பல்லுவில் மட்டும் சரி இருக்கும், ஒரு இதில் சரி இருக்காது. சீர்பல்லு தான் வரும். முந்தானை முந்தி கோடு தான் வரும். எல்லா செட்டிநாடு காட்டன் சாரீஸ்லையுமே உங்களுக்கு இந்த மாதிரி கோடு தான் வரும் அப்படின்னு தான் நாங்கள் சொல்லிடுவோம். இது வித் ரன்னிங் ப்ளவுஸ். சில பேருக்கு அந்த ரன்னிங் ப்ளவுஸில் விருப்பம் இருக்காது அதை ஸ்டிச் பண்ணி போடுறதுக்கு. அப்படி வேணான்னு நினைக்கிறவங்க அந்த எக்ஸ்ட்ரா ப்ளவுஸ் வேணால் அவங்களே மேட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க இல்லையா, அது ஹண்ட்ரட் ருபீஸ், ஹண்ட்ரட் நூற்றி இருபது, நூற்றி பத்து வரும். அது உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த டயத்தில் அவைலபிள் இருந்ததுன்னா கண்டிப்பாக வாங்கிக்கலாம். இந்த பார்த்தீங்களா இப்போ அந்த முன்னாடி போச்சுல அந்த சேரீ வந்துட்டு ரொம்ப சிம்பிளாக இருக்குது பாருங்கள். சில பேர் விரும்புவாங்க ஃபுல்லாகவே இந்த மாதிரி சிம்பிளாக இருக்கிற மாதிரி சுங்கோடாக வேணும் அந்த மாதிரி, அதுக்காக தான் அது கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு தெரியலன்னா அவங்க கூட இருக்கிறவங்க யாராவது வாட்ஸ்அப் யூஸ் பண்ண தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லி எங்களுக்கு சென்ட் பண்ணிங்கன்னா தான் எங்ககிட்ட என்ன இருக்குன்னு அவங்களுக்கு அனுப்ப முடியும். ஏன்னா நீங்கள் கால் பண்ணுறீங்க, நீங்கள் அப்படியே சேரீ கேட்டிங்கன்னா எங்களுக்கும் தெரியாது. நிறையா போடுறோம் கலெக்ஷன்ஸ், நாங்கள் போடுற கலெக்ஷன்ஸ் போக எங்களுக்கு நிறையா டெய்லி அப்டேட் ஆகிட்டே இருக்கும். கேட்குறவங்களுக்கு அதுலேருந்தும் நாங்கள் அனுப்புவோம். அதனால் நீங்கள் ஏதாவது ஒரு சேரீ செலக்ட் பண்ணி அப்புறமா எங்களுக்கு சொல்லுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். முழுக்க முழுக்க உங்களுக்காக கொஞ்சம் நிறையா கொஞ்சம் வயசானவங்க ஹெல்ப்லெஸில் இருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியுது. கால் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான் நான் கொஞ்சம் இன்னமும் மெனக்கெடுறேன். ஏன்னா நான் கால் பண்ணால் யாருமே இந்த மாதிரிலாம் உங்கள் டீட்டெயில்ஸ் சொல்ல மாட்டாங்க. எடுத்து பேசுகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறதுக்காகவே நாங்கள் பண்ணுறோம். எனக்கும் ரொம்ப மன நிறைவாக இருக்குது. புரியுது, உங்கள் பசங்களாம் வெளியில் இருக்காங்க, எங்களுக்கு புரியுது, தனியாக இருக்கீங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் தயவு செய்து ஆன்லைன் பேமெண்ட்லாம் ட்ரை பண்ணாதீங்க. சேலை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கூட கண்டிப்பாக அவங்க கூட ஹெல்ப்புக்கு ஆள் இருக்கிறப்ப மட்டும் பண்ணுங்கள். உங்கள் பிள்ளைங்க வரப்போவோ இல்லை உங்கள் பொண்ணுங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட சொல்லி கூட எங்கள் நம்பர் கொடுத்து நீங்கள் அதுக்கப்புறமா நாங்கள் அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு சொல்லுவோம். அப்புறமா தயவு செய்து நாங்கள் கொடுக்குற நம்பருக்கு ஜிபேயில் ஒன் ருப்பி கூட அனுப்பிச்சிட்டு நான் வந்துருச்சுன்னு சொன்னதுக்கப்புறமா கூட நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். ஏன்னா பணம் ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் திரும்ப திரும்ப சொல்கிறோம். பணம் யாருக்காவது மாற்றி போயிடுச்சுன்னா நம்ம திருப்பி அவங்க அனுப்புவாங்களான்னு தெரியாது. அதுக்காக தான் திரும்ப திரும்ப நாங்கள் சொல்கிறோம்.
நிறைய பேர் அப்படியே பார்க்குறீங்க. எங்கள் சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், நீங்களும் அனுப்புங்க மற்றவங்களுக்கு. இன்னும் எங்களுக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறதுக்கு அது ரொம்ப உதவியாக இருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் நாங்கள் டெய்லி போடுற நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு அப்டேட் ஆகும். இதை நான் முன்னாடியே சொல்லலாம். நான் வந்துட்டு நீங்கள் பார்க்கணுன்றதுக்காக தான் நாங்கள் கொடுக்குறோம். இது வந்து லாப நோக்கத்தோடு நாங்கள் பண்ணலை, ஒரு ஹெல்பிங் மைண்ட் செட்டில் தான் பண்ணிகிட்ருக்கோம். அது இப்போ நீங்கள் கால் பண்ண கால் பண்ண இன்னும் எனக்கு அது கஷ்டமாக தான் இருக்குது. நிறைய பேர் ஹெல்ப் இல்லாமல் இருக்காங்க சொல்லிட்டு. ரொம்ப thanks.